Hello friends, welcome back to my channel Bk News Reporting. இன்றைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, Srilanka ல எல்லாருக்குமே தெரியும் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு வந்து விறுவிறுப்பா போய் கொண்டிருக்கு. நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து புதுசு புதுசா கிடைச்சு கொண்டே இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதுல இருந்து தப்பிச்சு போன, அதாவது ஆஹ் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட நபருக்கு துப்பாக்கி கொடுத்துட்டு தப்பி போன செவ்வந்தி என்ற பெண் வந்து கிடைச்சிருக்கிறா. அவ வந்து காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்தா அவ கண்டுபிடிச்சு வந்தாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய காணொளிகள் வந்து வெளியிட்டு கொண்டிருக்காங்க. சோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ கணேமுல்ல சஞ்சீவ இவற்று கொலை வழக்கில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வரைக்கும் மொத்தமாக பத்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சோ பாத்தீங்கன்னு சொன்னா இதோட நேற்றைய தினம் கூட ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கணேமுல்ல சஞ்சீவ அவர்களை வந்து கொலை செய்யறதுக்காக கெசல் பத்துவா அவர்கள் திட்டம் தீட்டியிருந்தார். சோ அதுக்கு பழி வாங்குற நோக்குல அவற்றை மனைவியின் குடும்பம் தற்போது வந்து இலங்கையில வசித்து வருகிறார். சோ கெசல் பத்ரி மற்றும் அவற்றை மனைவியும் பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுல வசிச்சு வருகிறார். சோ பாத்தீங்கன்னு சொன்னா கெசல் பத்ரின வீட்டை வந்து ரெண்டு பேர் வந்து காணொலி எடுத்ததா சொல்லி நேற்று குற்ற புலனாய்வினர் வந்து அவர்களை வந்து கைது செய்திருக்காங்க. சோ கைது செய்யப்பட்ட பிறகு அவர்களை விசாரிக்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களிடமிருந்து வந்து ஒரு துப்பாக்கியும் மேலதிகமான பல விஷயங்களும் வந்து தெரிய தெரிய வந்திருக்கு. இந்த கொலை செய்யறதுக்காக அவங்க திட்டம் தீட்டினாங்க. அதுக்காகத்தான் நாங்க வந்து இவங்க மனைவியின் குடும்பத்தை கொலை செய்யறதுக்காக ஆஹ் அந்த இதுக்கு வந்து நாங்க இந்த மாதிரி வந்து ஆஹ் திட்டம் தீட்டி இருக்கிறோம், நாங்க திட்டம் தீட்டி இருக்கோம் இந்த மாதிரி வந்து அந்த நபர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த திட்டம் பாத்தீங்கன்னு சொன்னா பழி வாங்குற நோக்கில அந்த திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. கணேமுல்ல சஞ்சீவன கொலை வழக்குக்கு ஆஹ் இவர்கள் வந்து பழி வாங்கணும் இந்த மாதிரி தான் இந்த திட்டம் வந்து தீட்டப்பட்டிருக்கு. துபாய் சமீர என்பவரால தான் இந்த துப்பாக்கி வந்து இவர் ரெண்டு பேருக்குமே வழங்கப்பட்டிருக்கு என்ற மாதிரி வந்து தற்போது தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா கணேமுல்ல சஞ்சீவ அவர்கள் வந்து நீதிமன்றத்துல வச்சு கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னர் வந்து பல விசாரணைகள் வந்து நடைபெற்ற வண்ணமே இன்று வரை இருந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்துல வந்து இசாரா வந்து இலங்கையை விட்டு தப்பித்து விட்டாரா, அதே நேரம் இலங்கையில தான் இருக்கிறாரா என்ற மாதிரி சொல்லி பல கேள்விகள் வந்து மக்களிடையே எழுந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைய தினம் போலீஸ் ஊடக சந்திப்புல வந்து என்ன கூறப்பட்டிருக்கண்டா, இப்ப வரைக்கும் செவ்வந்தி இலங்கையில இருக்கிற, ஆனா வந்து தலைமறைவாகி இருக்கிறார் என்ற மாதிரி வந்து அந்த ஊடக இதுல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. சோ இசாரா செவ்வந்தியை பற்றி யாராவது துல்லியமான தகவல் அவர் அங்க இருக்கிறார் அதாவது தெரிஞ்சா யாரும் சொன்னா அவர்களுக்கு வந்து ஒரு மில்லியன் ரூபாய் பணம் வந்து கொடுக்கப்படுறதாக வந்து கூறியிருக்கிறார். அது வந்து இசாரா செவ்வந்தியின் தாயாரும் தம்பியும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற மாதிரியும் வந்து தகவல்கள் வந்து வெளியாகி இவர்களும் வந்து தலைமறைவாய் தான் இருந்தாங்க. ஆனா தற்போது விசாரணையில தாயும் தம்பியாரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள் எதுக்காக கைது செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இந்த கொலை தொடர்புல முதலே தெரிஞ்சும் அது மறைச்சிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டிலையும் அது இந்த கூட அதோட வந்து இந்த கொலைக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டிலையும் வந்து ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவருடைய இன்னொரு விஷயம் வந்து கூறப்படுது என்னன்னு சொன்னா, செவ்வந்தி வந்து கொலை செய்த பிறகு தம்பிக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கா, அதாவது விஷயம் வந்து முடிந்து விட்டது என்ற மாதிரி வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கா. அதை வச்சுதான் புலனாய்வுத்துறை இவர்களை கைது செய்யப்பட்டதாகவும் இன்னொரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த செவ்வந்தி வந்து கொலை நடக்கிறது கொஞ்சம் முன்னராகவும் ஆஹ் அவருடைய தம்பிக்கு வந்து மெசஞ்சர் மூலம் செய்தி அனுப்பியிருக்கேன். என்னன்னு சொன்னா நீதிமன்றத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவை வந்து தாக்குவேன் என்ற மாதிரியும் வந்து ஆஹ் மெசஞ்சர்ல வந்து குறுஞ்செய்தியா வந்து எஸ்எம்எஸ் வந்து அனுப்பியிருக்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி மெசஞ்சர் மூலமாக தன்னை சொந்த தம்பியோட வந்து உரையாடலை வந்து மேற்கொண்டிருக்கிறார். சோ அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி ஆஹ் கொலை நடந்து முடிஞ்ச பிறகு வேலை முடிந்து விட்டதுன்னு சொல்லியும் வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்து அனுப்பி இருக்கிறார். தொடர்பாக பாத்தீங்கன்னு சொன்னா குற்ற புலனாய்வு ஆஹ் திணைக்களத்தினர் வந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் பிரகாரம் இதனால்தான் அவட்ட அம்மாவையும் தம்பியையும் வந்து கைது செய்திருக்கிறார். சோ தற்போது இந்த விசாரணை வந்து நீண்டு கொண்டே போகுது. நிறைய நாளா வந்து இந்த கேஸ் வந்து போய்கொண்டிருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இசாரா செவ்வந்தி ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த இசாரா செவ்வந்தி இன்னும் வந்து கைது செய்யப்படையில. அவ கைது செய்யப்படும் பட்சத்துல வந்து மிச்ச தகவல்கள் எல்லாமே தெரிய வந்து கேஸ் க்ளோஸ் ஆகிற ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்கு. அவளை பாத்தீங்கன்னு சொன்னா இசாரா செவ்வந்தி மாதிரியே இருக்கிற ஒரு பெண் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா அவன முகஜாடை இருக்கிறது எப்படியா அவாவா இருக்கலாம்னு சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறான். சோ அவாட்டையும் பாத்தீங்கன்னா விசாரணை போய் கொண்டிருக்கேன்னு சொன்னா ரெண்டு பேருமே வந்து பார்க்க ஒரே மாதிரி இருக்கணும். ஏதாவது அடையாளம் அட்டை அட்டையில வந்து ஆஹ் முக மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தி இருக்கலாம் தானே. சோ அதுக்காக வந்து விசாரணை வந்து இப்ப போய்கொண்டே இருக்கு. அது இசாரா செவ்வந்தியா இல்லையா என்ற தகவல் வந்து இன்னும் வெளியாக இல்லை. அவா மாதிரி ஒரு நபர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிற தகவல் மட்டும்தான் வெளியாகி இருக்கு. ஆனாலுமே தேடப்பட்டு வரும் நபர் பட்டியல்ல இந்த இசாரா செவ்வந்தி வந்து தற்போது வரையும் இருந்து கொண்டிருக்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா இசாரா செவ்வந்தியின் கணவரும் வந்து ஏற்கனவே குற்றத்தடுப்பு பிரிவினரால கைது செய்யப்பட்டு வைத்திருக்கிற வைத்திருக்கப்படுகின்ற. பாத்தீங்கன்னு சொன்னா இசாரா செவ்வந்திக்கும் பாதாள குழுவுக்கும் வந்து ஏற்கனவே அஹ் தொடர்பு இருந்ததா வந்து தற்போது வரையும் வெளியான தகவல்கள்ல வந்து கிடைச்சிருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா இதோட இன்றைய தினம் மினுவாங்கொட என்ற பொது இடத்துல வந்து இன்னொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கு. என்னடா நடக்குது இலங்கையில் என்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அடிக்கடி வந்து இந்த துப்பாக்கிச்சூடு நடந்து இருக்கு. சோ ஒரு கேஸுக்கு வந்து முடி வந்தா தான் இன்னொரு கேஸ் வந்து நடக்காம நாங்க காப்பாத்தி கொள்ளலாம். என்ன இலங்கையில வந்து இப்படியே பாதாள குழுவும் துப்பாக்கியுமா நிறைஞ்சு கொண்டிருந்தா மக்கள் வாழ்றதுக்கான வழி இல்லையா என்றுதான் அஹ் யோசிக்க தோணுது. சோ இன்றைக்கு வந்து செவ்வந்தி கிடைச்சிட்டாரா இல்லையான்னு வந்து காணொலி வழியா இருக்கு. பட் ஒபிஷியலா வந்து தகவல் கிடைக்கல. பட் செவ்வந்தி வந்து இன்னும் தேடிக்கொண்டே இருக்காங்க. தேடப்படும் நபர் பட்டியல்லாம் அவர் இருக்கிறார். இப்படியான தகவல்களை வந்து நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா மறக்காம Bk News Report-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சோ இதே மாதிரி வந்து இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.